ஓகே, அவ்வளோ சீக்கிரத்தில் சோர்ந்து போயிடாதீங்க. என்றைக்குமே பிரச்சனைக்கு தீர்வை தேடுற சிங்கமாக இருங்க. பிரச்சனையை நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் நாய் மாதிரி காணாமல் போயிடுவீங்க. நாய் ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சோம்னா நாய் அந்த பொருளை நோக்கி ஓடும். ஆனால் சிங்கம் என்ன செய்யும்னா அந்த பொருளை யார் எரிஞ்சானோ அவனை நோக்கி ஓடி வரும். நம்மளும் அப்படிதான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தையே நினச்சி நினச்சி நம்ம காணாமல் போயிடக்கூடாது. இப்படிலாம் பேசுகிறாங்களே நினச்சி நினச்சி காணாமல் போயிடக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன, இவெல்லாம் பேசுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்ல, சீக்கிரம் படி, சீக்கிரம் வேலைக்கு போ அப்படின்னு அதை ஃபியூலாக எடுத்துக்கணும். சரியா? அப்ப நான் மட்டும்தான்.
என்ன படிச்சவர்கள் தான் ஜெயித்தார்களா அப்படின்னு இன்டர்நெட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல இருந்து தொடங்கி சோசியல் மீடியாலாம் என்ன படிச்ச எவன் ஜெயிச்சிருக்கான், படிக்காதவர்கள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார்கள். சச்சின் தெண்டுல்கர் படித்தாரா, காமராஜர் படித்தாரா, மார்க் ஜூக்கர்பர்க் படித்தாரா, அவர் பில் கேட்ஸ் படிச்சாரா, அவர் படிச்சாரா, ஆயா படிச்சுதா அப்படிலாம் கேட்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பேர் சொல்லுங்க. படிக்காமல் ஜெயித்தவர்கள் பத்து பேர் சொல்லிட்டீங்களே, பதினோராவது ஒரு ஆளை சொல்லுங்க. எவனும் கிடையாது. படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா படிச்சு ஜெயிச்ச பத்து லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம்.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு. பகையை வளர்க்கறத விட அதை கடக்கிறது தான் முக்கியம். ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுதோம், இது ஒண்ணு போதாதா எல்லாரும் சேர்றதுக்கு? ஆ
சரிப்பா.
என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இருந்து இளம் ரத்தம் இருக்கு. ஆனால் இந்த இளம் ரத்தத்தில் அவங்க வேலையை தேடி அலையிறதால இதுல எத்தனை கவிஞர்கள், எத்தனை கட்டுரை வல்லுநர்கள், எத்தனை அரசியல் அரசியல் சீர்திருத்தவாதிகள், எத்தனை புரட்சியாளர்கள், எத்தனை விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்குறவங்க இங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலைக்காக, வைத்து பிழைப்புக்காக, போட்டித் தேர்வுக்காகவும் மற்ற வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இந்த சீக்கிரத்திலே ஒரு வேலையை வாங்கிட்டு, என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இருந்து இளம் ரத்தம் இருக்கு. ஆனா இந்த இளம் ரத்தத்தில் அவங்க வேலையை தேடி அலையிறதால இதுல எத்தனை கவிஞர்கள், எத்தனை கட்டுரை வல்லுநர்கள், எத்தனை அரசியல் அரசியல் சீர்திருத்தவாதிகள், எத்தனை புரட்சியாளர்கள், எத்தனை விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்குறவங்க இங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலைக்காக, வைத்து பிழைப்புக்காக, போட்டித் தேர்வுக்காகவும் மற்ற வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இந்த சீக்கிரத்திலே ஒரு வேலையை வாங்கிட்டு.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு. பகையை வளர்க்கறத விட அதை கடக்கிறது தான் முக்கியம். ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுதோம், இது ஒண்ணு போதாதா எல்லாரும் சேர்றதுக்கு? ஆ
சரிப்பா.
என்ன படிச்சவர்கள் தான் ஜெயித்தார்களா அப்படின்னு இன்டர்நெட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல இருந்து தொடங்கி சோசியல் மீடியாலாம் என்ன படிச்ச எவன் ஜெயிச்சிருக்கான், படிக்காதவர்கள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார்கள். சச்சின் தெண்டுல்கர் படித்தாரா, காமராஜர் படித்தாரா, மார்க் ஜூக்கர்பர்க் படித்தாரா, அவர் பில் கேட்ஸ் படிச்சாரா, அவர் படிச்சாரா, ஆயா படிச்சுதா அப்படிலாம் கேட்கிறோம்.
அதுக்கப்புறம் ஒரு பத்து பேர் சொல்லுங்க. படிக்காமல் ஜெயித்தவர்கள் பத்து பேரை சொல்லிட்டீங்களே, பதினோராவது ஒரு ஆளை சொல்லுங்க. எவனும் கிடையாது. படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா படிச்சு ஜெயிச்ச பத்து லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம்.
ஓகே, அவ்வளோ சீக்கிரத்தில் சோர்ந்து போயிடாதீங்க. என்றைக்குமே பிரச்சனைக்கு தீர்வை தேடுற சிங்கமாக இருங்க. பிரச்சனையை நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் நாய் மாதிரி காணாமல் போயிடுவீங்க. நாய் ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சோம்னா நாய் அந்த பொருளை நோக்கி ஓடும். ஆனால் சிங்கம் என்ன செய்யும்னா அந்த பொருளை யார் எரிஞ்சானோ அவனை நோக்கி ஓடி வரும். நம்மளும் அப்படித்தான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தையே நினைச்சு நினைச்சு நம்ம காணாம போயிடக்கூடாது. இப்படிலாம் பேசுறாங்களே நினைச்சு நினைச்சு காணாம போயிடக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன, இவெல்லாம் பேசுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்ல, சீக்கிரம் படி, சீக்கிரம் வேலைக்கு போ அப்படின்னு அதை ஃபியூலா எடுத்துக்கணும். சரியா? அப்ப நான் மட்டும்தான் நம்ம ரெஸ்ட் எடுக்காத, ஓடு. படிச்சு செத்தான்னு வரலாறே கிடையாது. படிச்சு பைத்தியமானான்னு வரலாறு இருக்கு. படிச்சு செத்தான்னு ஏதாவது வரலாறு இருக்கா? செத்தாலும் பரவாயில்ல, புத்தகம் உனக்கு என்னைக்கும் கைவிடாது. ஆனா அந்த படிப்பை நீ விரும்பி படி, மனசார படி. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து ஏழு பிறவிக்கும் உன் கூட படிப்பு வந்து துணை செய்யும். மனசார படி, நம்பிக்கையை கத்துக்கணும்னு படி, அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை வழி நடத்தும். இது மட்டும் நான் உங்க எல்லார்ட்டையும் K
Learning is fun, education is celebration. ஜாலியா படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளவு இருக்கு, அவ்வளவு கொட்டி கிடக்கு. அதனால ஏதாவது ஒன்னு ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
ரெஸ்ட் எடுக்காத, ஓடு. படிச்சு செத்தான்னு வரலாறே கிடையாது. படிச்சு பைத்தியமானான்னு வரலாறு இருக்கு. படிச்சு செத்தான்னு ஏதாவது வரலாறு இருக்கா? செத்தாலும் பரவாயில்ல, புத்தகம் உனக்கு என்னைக்கும் கைவிடாது. ஆனா அந்த படிப்பை நீ விரும்பி படி, மனசார படி. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து ஏழு பிறவிக்கும் உன் கூட படிப்பு வந்து துணை செய்யும். மனசார படி, நம்பிக்கையை கத்துக்கணும்னு படி, அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை வழி நடத்தும். இது மட்டும் நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இருந்து இளம் ரத்தம் இருக்கு. ஆனால் இந்த இளம் ரத்தத்தில் அவங்க வேலையை தேடி அலையிறதால இதுல எத்தனை கவிஞர்கள், எத்தனை கட்டுரை வல்லுநர்கள், எத்தனை அரசியல் அரசியல் சீர்திருத்தவாதிகள், எத்தனை புரட்சியாளர்கள், எத்தனை விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்குறவங்க இங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலைக்காக, வயிற்று பிழைப்புக்காக, போட்டித் தேர்வுக்காகவும் மற்ற வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இந்த சீக்கிரத்திலே ஒரு வேலையை வாங்கிட்டு
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு. பகையை வளர்க்கறத விட அதை கடக்கிறது தான் முக்கியம். ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுதோம். இது ஒண்ணு போதாதா எல்லாரும் சேர்றதுக்கு? ஆ சரிப்பா.
ஓகே, அவ்வளோ சீக்கிரத்தில் சோர்ந்து போயிடாதீங்க. என்றைக்குமே பிரச்சனைக்கு தீர்வை தேடுற சிங்கமாக இருங்க. பிரச்சனையை நினச்சிட்டீங்கன்னா நீங்கள் நாய் மாதிரி காணாம போயிடுவீங்க. நாய் ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சோம்னா நாய் அந்த பொருளை நோக்கி ஓடும். ஆனால் சிங்கம் என்ன செய்யும்னா அந்த பொருளை யார் எரிஞ்சானோ அவனை நோக்கி ஓடி வரும். நம்மளும் அப்படித்தான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தையே நினைச்சு நினைச்சு நம்ம காணாம போயிடக்கூடாது. இப்படிலாம் பேசுறாங்களே நினைச்சு நினைச்சு காணாம போயிடக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன, இவெல்லாம் பேசுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்ல, சீக்கிரம் படி, சீக்கிரம் வேலைக்கு போ அப்படின்னு அதை ஃபியூலா எடுத்துக்கணும். சரியா? அப்ப நான் மட்டும்தான் எல்லாருக்கும் இருக்க கஷ்டம். மனசு அது இஷ்டத்துக்கு ஓடத்தான் செய்யும். நீ தான் அதை கட்டுப்படுத்தி ஒரு ஷெட்யூல் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னு உனக்கு தெரியுது இல்லை, நம்மளால கரெக்டாக போக முடியலன்னு உனக்கு தெரியுது இல்லை, அப்ப நிச்சயமா அடுத்த லெவல் என்னன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிவகைகளும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நீ நம்பணும். மறக்காது அப்படின்னு நினைக்கணும். மறக்காது, நம்ம தொடர்ந்து படிப்போம், நீ நம்பிக்கையோட படிக்கணும். நம்மளால மனசை கட்டுப்படுத்த முடியும்னு நீ நம்பிக்கையோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி நீ பிளாக் பண்ணிட்டே இருக்கணும். நல்ல விஷயத்தை நினைச்சு நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் வரும். என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இருந்து இளம் ரத்தம் இருக்கு. ஆனால் இந்த இளம் ரத்தத்தில் அவங்க வேலையை தேடி அலையிறதால இதுல எத்தனை கவிஞர்கள், எத்தனை கட்டுரை வல்லுநர்கள், எத்தனை அரசியல் அரசியல் சீர்திருத்தவாதிகள், எத்தனை புரட்சியாளர்கள், எத்தனை விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்குறவங்க இங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலைக்காக, வயிற்று பிழைப்புக்காக, போட்டித் தேர்வுக்காகவும் மற்ற வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இந்த சீக்கிரத்திலே ஒரு வேலையை வாங்கிட்டு எல்லாம் படிங்க. படித்தா மட்டும்தான் வாழ்க்கை, இல்லைன்னா வேற வழியே கிடையாது. There is no alternate for hard work. கடின உழைப்புக்கு மாற்று எதுவுமே கிடையாது. படிப்பால் மட்டும்தான் எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல முடியும். நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி சத்தத்தை ஏற்படுத்தட்டும். உங்கள் உழைப்பு என்றைக்கும் சைலண்டாக இருக்கட்டும். நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினுமான பெரியது. ஏதோ குழந்தைங்களை வச்சுட்டு ஃபேமிலி வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா இந்த பொண்ணு, அங்கே நிற்கிறா இங்கே நிற்கிறான்னு சொன்னாங்க. திடீர்னு ஒரு நாள் ரிசல்ட்டில் பேப்பரில் உங்கள் பேர் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நல்லா படிங்க. Thank you.
இல்ல மேம், ஒரு ஸ்டீல் கிளாஸ்ல கிடைக்குமா? இதுல குடிச்சு எனக்கு சுத்தமா பழக்கம் இல்ல.
Don't waste our time. தண்ணி சுத்தமா இருக்குல்ல?
Yes sir.
எடுத்து குடி. கிளாஸ்ல என்ன வித்தியாசம் இருக்கு?
நானும் அதான் சார் சொல்ல வரேன். தண்ணி சுத்தமா இருந்தா போதுமே, ஸ்டீலோ கிளாஸோ வித்தியாசப்படுத்த போறது இல்லை. அதே மாதிரி ஆபீசர் சுத்தமா இருக்கணும், எந்த மொழியா இருந்தா என்ன sir?
That's just clever talk. We have lot of I I M and I I T toppers. Twelfth fail ஆனவனை எதுக்கு செலக்ட் பண்ண?
கண்டிப்பா அவங்க டாப்பர்ஸ் தான் சார். ஆனா என்னோட அனுபவத்தை அவங்க பார்த்திருக்க மாட்டாங்க. ஏழை படிக்காதவனாவே இருக்கணும். அப்பதான் அவங்க எப்பவும் பணக்காரங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த படிக்காதவங்களை எப்பவும் ஓட்டு போடுறதுக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. ஜாதி பேர்லயும் மதத்து பேர்லயும் ஓட்டு வாங்குவாங்க. அதனாலதான் நைன்டீன் ஃபார்ட்டி டூல டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், எஜுகேட், அஜிடேட் அண்ட் ஆர்கனைஸ். மக்கள் எல்லாரும் படிச்சுட்டாங்கன்னா தலைவர்களுக்கு அதுதான் உண்மையான பிரச்சனைன்னு சொன்னார்.